Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உணவு தேடி வீட்டிற்கு வந்த யானை கூட்டம் கால்நடைக்கு வைத்திருந்த தீவனங்களை தின்றது. சிசிடிவி காட்சிகள் வைரல். கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள நாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ் என்பவர் தோட்டத்தின் வீட்டிற்கு உணவு தேடி இன்று அதிகாலை மூன்று மணிக்கு ஆறு யானைகள் கொண்ட யானை கூட்டம் வந்துள்ளது. வீட்டில் தேவராஜன் சகோதரர் மட்டும் இருந்துள்ளார். யானை கூட்டத்தின் சத்தத்தை கேட்டு வீட்டை விட்டு வெளியே வராமல் அச்சத்துடன் வீட்டிற்குள் உள்ளேயே இருந்துள்ளார். அங்கு வந்த யானை கூட்டம் கால்நடைகளுக்கு வைத்திருந்த தவிடு, புண்ணாக்கு மற்றும் தீவனங்களை தின்றதுடன் அங்கு பயிரிடப்பட்டிருந்த தென்னை மரங்களையும் சேதப்படுத்திச் சென்றது. அந்த வீடியோ அங்கு பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி உள்ளது. அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதிக்கு வந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று விவசாயி வேலுமணி என்பவரை தாக்கி கொன்றது குறிப்பிடத்தக்கது.